உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான தகவல்கள் வெளிவருவதை தடுக்க அரசாங்கம் சதி, வெளியான பகிர் தகவல். மஹிந்தவை நெகிழ்ச்சியில் ஆழ்த்திய ரணில் விக்ரமசிங்க. எரிபொருள் விலையில் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம். ஹரக்கட்டாவின் குடும்பத்தினர் ஐநாவில் முறைப்பாடு. ஹெரூர் சம்பவம், தவெக முக்கியஸ்தர் அதிரடி கைது.
කතානායකතුමා ස්ථාවර නියෝග වලට පටහැනිව වැඩ කරලා තිබෙනවා. ඒ වගේම පාර්ලිමේන්තු සම්ප්‍රදායන්ට පටහැනිව වැඩ කරලා තිබෙනවා.
பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நிராகரித்ததன் மூலம் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான தகவல்கள் வெளிவருவதை தடுக்க அரசாங்கம் செய்வதாக முஜிபுர் ரஹ்மான் எம்பி குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் உயிர்த்த ஞாயிறு தினம் தொடர்பான முக்கிய தகவல்களை நாடாளுமன்றத்தில் முன்வைக்க எதிர்க்கட்சி முயற்சிகளை மேற்கொண்டது. எனினும் குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையை நிராகரித்ததன் மூலம் அரசாங்கம் அதற்கான வாய்ப்பை சதி செய்து தடுத்துள்ளது. நாடாளுமன்ற செயலாளர் அலுவலகம் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோரின் பரிந்துரைகளை மீறி சபாநாயகர் குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையை நிராகரித்துள்ளார். இந்த அரசாங்கத்துக்கு 3/2 பெரும்பான்மை நாடாளுமன்ற பலம் இருக்கும் நிலையில் பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை இலகுவாக வெற்றி கொண்டிருக்கலாம். ஆனாலும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான முக்கிய தகவல்கள் வெளிவருவதை தடுக்கும் வகையிலேயே அதனை நிராகரித்தது அரசாங்கம் சதி செய்துள்ளது. எனினும் எதிர்வரும் நாட்களில் எந்த வழியிலாவது குறித்த தகவல்களை நாட்டு மக்களுக்கு முன்வைக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவும் நானும் பரஸ்பர மரியாதையை பேணக்கூடிய அரசியல் கலாச்சாரத்தை கொண்டவர்கள் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தங்காளியில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க நட்புறவாக சந்தித்ததன் பின்னர் இதனை மஹிந்த தெரிவித்துள்ளார். நாங்கள் மிகவும் சுமூகமான உரையாடலை நடத்தினோம். நாங்கள் இருவரும் வெவ்வேறு அரசியல் கருத்துக்களை கொண்டிருந்தாலும் தேசிய பொறுப்புகளை நிறைவேற்றும் போது பரஸ்பர மரியாதை பேணக்கூடிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தின் சமகாலத்தவர்கள். எனது அன்பான ரணில் விக்ரமசிங்கவின் வருகைக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். மைத்ரி விக்ரமசிங்கவையும் மரியாதையுடன் நினைவு கூறுகின்றேன் என மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ தனது அதிகாரப்பூர்வ பேஸ்புக் கணக்கில் பதிவிடும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இவ்வாறு எரிபொருள் விலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இன்றைய தினம் நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த திருத்தங்கள் அறிவிக்கப்படலாம். இதேவேளை கடந்த மாதம் எரிபொருள் விலை திருத்தத்தின்படி 92 ரக ஒக்டோன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 6 ரூபாவால் குறைக்கப்பட்டதுடன் மேலும் சில எரிபொருட்களின் விலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. அத்துடன் எண்ணெய் விலையில் கடந்த மாதம் எந்தவிதமான மாற்றங்களும் செய்யப்படவில்லை.
ඒ දරුවට ලිංගික ක්‍රියා කරන්න නිදහස ලබලා දීලා ඒ මගින් පවුල් සම්බන්ධතා පවුල කියන ඒ
பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் ஆகியோர் குடும்ப பிணைப்பு மற்றும் சமூக கட்டமைப்பை சீர்குலைக்க சதி செய்வதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். பத்திரமுல்லையில் அமைந்துள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் தலைமையகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே கட்சியின் தலைவரான விமல் வீரவன்ச மேற்படி குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் சிறுவர்களை தண்டிப்பதனை தடை செய்யும் சட்டமூலம் ஒன்றை பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் ஆகியோர் நடைமுறைப்படுத்த முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். அதன் மூலம் பிள்ளைகளை ஒழுக்கமான நன்னடத்தை கொண்டவர்களாக வளர்த்தெடுக்கும் சூழலை இல்லாதொழிப்பது அவர்களின் நோக்கமாகும். அவ்வாறான நிலையில் பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையிலான குடும்ப பிணைப்பு சீர்குலைந்து மாணவர் ஆசிரியருக்கு இடையிலான பந்தம் அறுந்து உளரீதியாக பலவீனமான சமூகம் ஒன்று உருவாக்க வாய்ப்புண்டாகும். சமூக கட்டமைப்பு சீர்குலையும். அத்துடன் புதிய சட்டமூலத்தின் பிரகாரம் 16 வயதில் பிள்ளைகள் தவறான செயற்பாடுகளில் ஈடுபட அனுமதி அளித்தல் மற்றும் ஓரின சேர்க்கை விடயங்களை பிரச்சாரப்படுத்துதல் மூலம் பிள்ளைகள் துர்நடத்தை மற்றும் மதுபோதைக்கு அடிமையாகும் சூழல் உருவாகும். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உட்பட மேற்கத்திய நாடுகளில் ஓரின சேர்க்கையாளர்களை வெறுக்கும் மனோபாவம் அவர்களுக்கு எதிரான சிந்தனை போக்கு உருவாக்கிக் கொண்டிருக்கையில் இங்கு அதனை பிரபல்யப்படுத்த இவர்கள் முயற்சிக்கின்றார்கள். சிறுவர்களுக்கு ஏதேனும் உடல் ரீதியான தண்டனைகள் கொடுக்கப்பட்டால் அதற்கு எதிராக தற்போதைய சட்டங்கள் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ள முடியும். புதிய சட்டங்கள் தேவையில்லை. தேவை ஏற்பட்டால் சிறுவர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான ஒம்புட்ஸ்மன் ஒருவரை ஒவ்வொரு பிரதேச மட்டத்திலும் நியமிக்கலாம். தற்போதைய கல்விக் கொள்கை மனப்பாடம் செய்து ஒப்பிக்கும் முறையை கொண்டுள்ளது. அதன் காரணமாகவே பிள்ளைகள் மன அழுத்தங்களுக்கு ஆளாகி பாதிக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு நன்மை செய்ய நாடினால் கல்வி முறையில் மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு பதிலாக சமூக கட்டமைப்பை சீர்குலைக்கும் புதிய சட்டங்கள் தேவையில்லை என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பின் இருவேறுபட்ட பகுதிகளில் மர்மமான முறையில் உயிரிழந்த சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவிலும் தெஹிவளை போலீஸ் பிரிவிலும் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று தினம் மாலை கிராண்ட் பாஸில் உள்ள இங்குருக்கடை சந்திக்கு அருகில் உள்ள ஏரியில் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் 35 முதல் 40 வயதுக்குட்பட்ட ஆண் ஒருவரின் உடல் என்றும் போலீசார் தகவல் தெரிவித்தனர். சடலம் கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிராண்ட் பாஸ் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை தெஹிவளையில் உள்ள ஸ்ரீவர்த்தன வீதியின் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்றிரவு சடலம் கண்டெடுக்கப்பட்டது. உயிரிழந்தவர் தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய ஆண் என தெரியவந்துள்ளது. சடலம் பிரேத பரிசோதனைக்காக களுபோவில மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தெஹிவள போலீசார் மேலதிக விசாரணைகளை தற்போது முன்னெடுத்து வருகின்றனர்.
சிரேஷ்ட போலீஸ் மா அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் ஊழல்களை மறைப்பதற்காக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் ஹரக்கட்டா என்றழைக்கப்படும் நதுன் சிந்தக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக முறையிடப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் உள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்படுவோர் தொடர்பான அலுவலகத்தில் ஹரக்கட்டாவின் குடும்பத்தினரால் இந்த முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. தனது மகன் மீது ஆயுதங்கள், போதைப்பொருள் அல்லது கடுமையான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவு செய்யப்படாமல் அவர் அநீதியான முறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கரக்கட்டாவின் தந்தை தனது முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். தனது மகன் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் காவலில் இருந்தபோது அதிகளவான கையூட்டலை கோரி அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அத்துடன் அவரிடம் காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் முக்கிய அரசியல்வாதிகள் பணம் கோரியமை தொடர்பிலும் தாம் அறிந்துள்ளதாக கரகட்டாவின் தந்தை குறிப்பிட்டுள்ளார். எனினும் தமது மகனுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகளால் அவர் எதுவும் பேச முடியாத நிலையில் உள்ளதாக அவருடைய தந்தை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தனிமைப்படுத்துதல், மோசமான உணவு தரம், அவரது மனைவி மற்றும் பிள்ளையை அணுக முடியாமை மற்றும் மருத்துவ புறக்கணிப்பு உள்ளிட்ட அவரது தடுப்பு காவல் நிலைமைகள் குறித்து அவரது குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். எனவே தன்னிச்சையான மற்றும் அரசியல் ரீதியாக தூண்டப்பட்ட வகையில் ஹரக்கட்டா தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார் எனவும் இந்த விடயத்தில் ஐக்கிய நாடுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஹரக்கட்டாவின் குடும்பத்தினரின் குற்றச்சாட்டுகளுக்கு இலங்கை அரசாங்கம் சார்பில் இதுவரை எந்தவிதமான பதிலும் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபுகஸ்கந்தாவில் உள்ள மாஹுலா சிறுவர்கள் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 15 சிறுவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக சபுகஸ்கந்த போலீசார் தெரிவித்தனர். 14 முதல் 17 வயதுக்குட்பட்ட இந்த சிறுவர்கள் பல்வேறு குற்றங்கள் தொடர்பாக நீதிமன்ற உத்தரவின் பேரில் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். இந்த சிறுவர்கள் தடுப்பு மையத்தில் இருந்து தப்பிச் சென்றதாக தடுப்பு மையத்தின் அதிகாரியொருவர் நேற்றைய தினம் போலீஸ் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த சிறுவர்களுக்கு மேல் மாகாண நீதிமன்றங்களில் வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் அந்த அதிகாரி போலீசாருக்கு அளித்த முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள், கொலை, கொள்ளை, திருட்டு மற்றும் கலவரத்திற்கு உதவுவதல் போன்ற குற்றங்களுக்காக இந்த சிறுவர்கள் நீதிமன்றங்களால் தடுப்பு மையத்திற்கு அனுப்பப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த சிறுவர்கள் பொரள்ளை, பண்டாரகம, மாளிககந்த, மட்டக்குளிய, வெல்லம்பிட்டிய, அகுலான, பெம்முள்ள, கொழும்பு 14 போன்ற பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாகாணத்திற்குள் தனியார் பேருந்துகளில் பயணிக்கும் அனைத்து பயணிகளும் செல்லுபடியான பயணச்சீட்டுகளை பெறுதல் அவசியம் என மேல் மாகாண போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த விடயத்துக்கு ஒத்துழைப்பை வழங்க மறுக்கும் பயணிகள் மற்றும் நடத்துனர்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது பயணச்சீட்டை வழங்க தவறும் நடத்துனர்களுக்கு 750 ரூபாய் அபராதம் விதிக்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளைய தினம் முதல் பயணச்சீட்டு இல்லாத பயணிகளுக்கு 100 ரூபாய் அபராதம் மற்றும் கட்டணத்தை விட 2 மடங்கு அபராதம் விதிக்கப்படும் என மேல் மாகாண போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
எதிர்காலத்தில் குறித்த அபராத தொகையில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் எனவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பயணிகள் முச்சக்கர வண்டிகளின் பதிவு மற்றும் உரிமம் 2002 விதிமுறைகளின் கீழ் மீண்டும் ஆரம்பமாகும் என ஆணைக்குழு உறுதிப்படுத்தியுள்ளது. பயணிகள் போக்குவரத்தில் இயங்கும் அனைத்து முச்சக்கர வண்டிகளும் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று செல்லுபடியாகும் அனுமதிகளை வைத்திருக்க வேண்டும் என்பதே இந்த விதிகளின் முக்கிய நோக்கமாகும் என மேல்மாகாண போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடிக்கு எதிரான வழக்கை தாக்கல் செய்யும் நடவடிக்கைகளை லஞ்சம் ஊழல் மற்றும் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலையில் சுமார் 69 வழக்குகள் குறித்த கோப்புகள் தொடர்பில் லஞ்ச ஊழல் மற்றும் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவின் சட்டப்பிரிவு விசாரணைகளை நிறைவு செய்துள்ளது. மேற்குறித்த கோப்புகள் லஞ்சம் ஊழல் மற்றும் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்கதிசநாயக்கவின் பார்வைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த 69 கோப்புகள் தொடர்பான வழக்குகளை விரைவில் தாக்கல் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் அமைச்சர் குமார் ஜெயக்கொடிக்கு எதிரான வழக்கு 49ஆம் இலக்க வழக்காக பட்டியலிடப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு உரக்கூட்டு தாபன டெண்டர் ஒன்றை முறைகேடாக வழங்கியதன் மூலம் அரசாங்க நிதியை துஷ்பிரயோகம் செய்ததாக அமைச்சர் குமார ஜெயக்கொடி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சுமார் 8 மில்லியன் ரூபாவை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டின் கீழ் அமைச்சர் குமார் ஜெயக்கொடி உள்ளிட்ட மூவருக்கு எதிராக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளது. கொட்டாவு பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் போதைப்பொருள் மற்றும் ஏராளமான ஆயுதங்களுடன் கொட்டாவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை நடத்திய சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவர் 75.4 கிராம் ஹெரோயின் வைத்திருந்ததாகவும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் சந்தேகத்திற்கு இடமான நபரிடமிருந்து 458 வெடிமருந்துகள், ஒரு T56 magazine, 30 போலி வாகன எண் தகடுகள், 15 வருவாய் உரிமங்கள், 15 காப்பீட்டு ஆவணங்கள் மற்றும் 2 மொபைல் போன்கள் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். சந்தேக நபர் மொரட்டுவை அங்குலானவில் வசிக்கும் 24 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் விசாரணைக்காக மாகாண தெற்கு மாவட்ட குற்றப்பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றிக் கழகத்தின் காரூர் மேற்கு மாவட்ட செயலாளரான மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார். மதியழகன் உள்ளிட்ட ஐவர் மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் தனிப்பட்ட போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதியன்று காரூரில் இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கிய 41 பேர் உயிரிழந்துள்ளதோடு பலர் காயமடைந்தனர். குறித்த சம்பவத்தில் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. விசாரணைகளை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீஷ் தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை தமிழக அரசு அமைத்துள்ளது. அத்துடன் போலீசார் சார்பில் 5க்கு மேற்பட்ட தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையிலேயே காரூர் மேற்கு மாவட்ட செயலாளரான மதியழகன் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்.
எதிர்வரும் அக்டோபர் 2ஆம் தேதி வருடாந்த காந்தி ஜெயந்தி கொண்டாட்டங்கள் நடைபெறுவதற்கு சில நாட்களே உள்ள நிலையில் லண்டனில் உள்ள டெவிஸ்டோக் சதுக்கத்தில் உள்ள மகாத்மா காந்தியின் சிலை நேற்றைய தினம் சேதத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. தேசபிதா தியான தோரணையில் அமர்ந்திருக்கும் வகையில் சித்தரிக்கப்பட்ட சின்னமான அந்த சிலையின் அடிப்பகுதியில் சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லண்டனில் உள்ள டெவிஸ்டோக் சதுக்கத்தில் உள்ள மகாத்மா காந்தி சிலையை சேதப்படுத்திய நாசகர செயலை வன்மையாக கண்டிப்பதாக லண்டனில் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலயம் சமூக ஊடகங்களில் தெரிவித்துள்ளது. இதுவரும் நாச வேலை மாத்திரமல்ல, சர்வதேச அகிம்சை தினத்திற்கு 3 நாட்களுக்கு முன்பு அகிம்சை கருத்து மற்றும் மகாத்மா காந்தியின் மரபு மீதான வன்முறை தாக்குதலாகும். இது தொடர்பில் உள்ளூர் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியுள்ளோம். சிலையை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக லண்டனில் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலயம் குறிப்பிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையால் சர்வதேச அகிம்சை தினமாக நியமிக்கப்பட்ட காந்தி ஜெயந்தி ஆண்டுதோறும் அக்டோபர் 2ஆம் தேதி லண்டனில் உள்ள நினைவு சின்னத்தில் மலரஞ்சலி மற்றும் அவருக்கு விருப்பமான பாடல்கள் இசைக்கப்பட்டு நினைவு கூறப்படுகின்றது. இந்தியா லீக்கின் ஆதரவுடன் உருவாக்கப்பட்ட இந்த வெண்கல சிலை அருகிலுள்ள லண்டன் பல்கலைக்கழக கல்லூரியில் மகாத்மா காந்தி சட்ட மாணவராக இருந்த நாட்களை குறிக்கும் வகையில் 1968ஆம் ஆண்டு சதுக்கத்தில் திறக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் பெருநகர போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.